அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபார்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சகை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துல் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உங்களுக்கு அழகான ஒரு முன்மாதிரி இருக்கின்றன, இம்மையையும் மறுமையும் ஆதரவு வைப்போர்களுக்கு என்ற அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய வாழ்வு என்பது உங்களுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு வாழ்வு என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை தான் நாம் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் எம்மாதிரியான வாழ்வை இந்த உலகத்திற்கு வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்களோ, நமக்கு போதித்து காட்டியிருக்கின்றார்களோ, அதுதான் நம்முடைய வாழ்வாக இருக்க வேண்டும். இதை தவிர்த்துவிட்டு வேறொரு வாழ்வை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வாழ்வு உங்களுக்கு வெற்றிகரமாக அமைத்து கொடுக்கப்பட மாட்டாது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த வாழ்வைத்தான் நாம் வாழ வேண்டும் என்பது அது அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சுய விருப்பம் அல்ல, அது கட்டளையுமே ஆகும். அந்த வாழ்வைத்தான் நீங்கள் பின்பற்ற வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு வரையறுத்து தந்திருக்கக்கூடிய அந்த நெறிமுறைகள் இருக்கிறது அல்லவா, இவைகளுக்கு அப்பாற்பட்டு நாம் நம்முடைய வாழ்வில் எந்த ஒரு புறத்தையும் நாம் ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்து கொண்டாலும் அதிலே நிச்சயமாக தோல்வியைத்தான் நாம் கண்டுகொள்ள முடியும். அருமையானவர்களே, இன்றைக்கு உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், மத்திய காலத்து அறிஞர்களும் சரி, 21ஆம் நூற்றாண்டின் அறிஞர்களும் சரி, அறிஞர் பெர்னாட் ஷா உள்பட இன்றைய நவீன காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வாக இருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வுதான் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு உலகத்தில் எங்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கின்றதுகளோ, எங்கெல்லாம் உலகத்தில் சரிவுகளையும் நெருக்கடிகளையும் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை விட்டுவிட்டு வேறொரு பாதையை அவர்கள் தேர்ந்தெடுத்ததுதான் காரணம் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். ஆக இன்றைய காலத்தினுடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக அமைந்திருப்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறைதான் நமக்கு தீர்வாக இருக்கின்றது. அல்லாஹ் குர்ஆனிலே இவைகளையெல்லாம் நமக்கு மேற்கோள் காட்டி சுட்டி காட்டி நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி காட்டினானோ, அந்த வரைமுறை நெறிமுறைகளுக்கு மாற்றமாக நம்முடைய வாழ்வை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அது தோல்வியிலே தான் முடியும். அருமையானவர்களே, இன்றைக்கு நிதர்சனமாக நாம் உலகத்திலே பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று இஸ்ரேல் கத்தார் நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை தொடுத்திருக்கின்றது. இந்த தாக்குதல் உலகளாவிய அளவிற்கு மிகப்பெரிய கண்டனத்தை, இந்தியா உள்பட மிகப்பெரிய கண்டனத்தை அது பெற்றிருக்கிறது. காரணம், உலக அரங்கில் கத்தார் நாடு என்பது எந்த ஒரு நாட்டிலேயும் சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது என்ற அடிப்படையில் ஒரு சமாதானம் செய்து வைக்கக்கூடிய ஒரு நாடாக உலகம் அந்த நாட்டை பார்த்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த கத்தாரின் மீது இஸ்ரேல் ஏன் திடீர் என்று அந்த நாட்டின் மீது தாக்குதலை தொடுக்க வேண்டும் என்று அந்த நாட்டின் மீது மிகப்பெரிய கண்டனங்கள் இன்றைக்கு தொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் வகுத்து தந்த வார்த்து தந்த சட்டத்திட்டங்களுக்கு மாற்றமாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இது போன்ற பிரச்சனைகளை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். அருமையானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல் யஹூத வன் நஸாரா. ஓ ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் நீங்கள் உங்களுடைய பாதுகாவலர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அவுலியாஉ பஅதுஹும் பஅது, அவர்கள் ஒருவருக்கொருவர் நேசர்களாக இருக்கின்றார்கள். வமன் யதவல்லஹும் மின்ஹும் ஃபஇன்னஹு மின்ஹும், யார் இதையும் மீறி அந்த யூத கிறிஸ்தவர்களை பாதுகாவலர்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் அவர்களையும் இன்றும் உள்ளவர்களாகவே கருதப்படுவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இப்ப யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் தங்களுடைய பாதுகாப்பின் அரணாக வரனாக அவர்கள் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று நீங்கள் அவர்களை எடுத்துக்கொள்ளாதீர்கள், அவர்களை பாதுகாவலராக நீங்கள் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அவர்கள் உங்களுக்கு வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அவர்களுக்குள்ளாகவே ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்பார்களே தவிர எந்த கட்டத்திலும் அவர்கள் உங்களை பாதுகாக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுவான். அருமையானவர்களே, யூத கிறிஸ்தவர்கள் எப்பொழுதுமே முஸ்லிம்களை இஸ்லாத்தை சந்தர்ப்பம் கிடைக்குகின்ற பொழுது, வாய்ப்புகள் கிடைக்குகின்ற பொழுது அவர்களை தகர்த்தெறிந்து விட்டு அவர்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்றுதான் நினைப்பார்கள். எனவே அவர்களோடு நீங்கள் கைகோர்க்காதீர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு நிதர்சனமாக அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றன. கத்தார் நாடு அமெரிக்காவை நமக்கு பாதுகாவலாக இருப்பான், எந்த நேரத்திலும் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருப்பார்கள், நம்முடைய பாதுகாப்பு அரணாக இருப்பார்கள் என்று கத்தார் அமெரிக்காவை நம்பிக்கொண்டு இருந்தது. அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற ட்ரம்ப் அவர்களுக்கு அவரை பாராட்டும் விதமாக கத்தார் நாடு சுமார் 400,000 டாலர் கொண்ட ஒரு விமானத்தை அன்பளிப்பாக கொடுக்கிறது. ட்ரம்புக்கு அவருடைய பதவி ஏற்பிற்காக வேண்டி அவருக்கு அன்பளிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி 400,000 டாலர் கொண்ட மதிப்புடைய ஒரு விமானத்தை அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்றைக்கும் ஆண்டாண்டுக்கு ஆண்டுதோறும் மிகப்பெரிய அளவிற்குண்டான ஒரு பணமொழிப்பை அன்பளிப்பை அமெரிக்காவிற்கு கொடுத்து கொண்டிருக்கிறது கத்தார். ஏன் தெரியுமா? அவர் நமக்கு பாதுகாப்பாக இருக்கும், அந்த நாடு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதற்காக வேண்டி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய கப்பற்படை கத்தாரில் இருந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய ஐந்தாவது மிகப்பெரிய கப்பல் படை என்று சொல்லக்கூடிய அந்த தளம் கத்தாரில் இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இவர்கள் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்திருக்கின்றது? இஸ்ரேல் கத்தார் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்திருக்கின்றது. அங்கே ஹமாஸுக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் மீது நாங்கள் தாக்குதல் கொடுக்கிறோம் என்று கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடுத்திருக்கின்றது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு இதுவரையிலும் அமெரிக்கா எதுவும் சொல்லவில்லை.
ஆனால் ஒன்றை இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலேயும் தன்னிச்சையான முடிவில் இஸ்ரேல் கத்தாரின் மீது தாக்குதல் நடத்தியிருக்காது. அமெரிக்காவிடம் அனுமதி வாங்கி அமெரிக்காவுடைய உத்தரவின் பேரில் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறையின் பிரகாரம்தான் இந்த இஸ்ரேல் கத்தாரின் மீது தாக்குதல் நடத்தியிருக்கும். இதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். நீங்கள் யூத கிறிஸ்தவர்களை உங்களுடைய பாதுகாவலர்களாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். அவர்கள் அவர்களுக்கு ஒருவருக்கு ஒருவராகத்தான் அவர்கள் பாதுகாவலராக இருப்பார்களே தவிர உங்களை அவர்கள் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு இருக்காது என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இது உலகளாவிய தலைவர்கள் மத்தியிலே, நாடுகளுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய பிரச்சனையானாலும் சரி, ஒரு தனி மனிதனுடைய பிரச்சனையானாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையின் முன்மாதிரி, நமக்கு வாழ்க்கையின் முன்மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். அவர்களுடைய வழிமுறையை மீறி நீங்கள் ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அதிலே நீங்கள் தோல்வியுறுவீர்கள். இதற்கு நிறைய உதாரணங்கள் உண்டு. இன்றைக்கு நமது பக்கத்தின் நாடில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் புரட்சி ஏற்பட்டிருக்கின்றது. அது என்ன புரட்சி? எல்லாரும் நீங்கள் தினந்தோறும் பத்திரிகையில் செய்திகளை நீங்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பீர்கள். ஒரு மிகப்பெரிய மக்கள் புரட்சி அரசாங்கத்திற்கு எதிராக, எந்த ஒரு நாட்டில் அரசாங்கத்திற்கு எதிராக மக்கள் புரட்சி ஏற்பட்டு மன்னராட்சியை ஒழிப்பது, அரசாங்கத்தை ஒழிப்பது, அங்கிருக்கக்கூடிய நீதிமன்றங்கள், நாடாளுமன்றங்கள் இவை எல்லாவற்றையும் தீ வைத்து கொளுத்தி ஒரு அரசியல் நிதர்சனமற்ற ஒரு சூழ்நிலையை மக்கள் புரட்சியின் மூலம் உருவாக்கிவிட்டார்கள் என்று சொன்னால் அதனால் சிரமப்படக்கூடியவர்கள் அந்த நாட்டு மக்கள் தான். மன்னரை ஒழிக்கிறேன் என்ற பெயரில் மக்கள் புரட்சி ஏற்பட்டு மக்களை ஒழித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் சோத்துக்கு பிச்சை எடுக்கக்கூடியவர்கள் மக்களாகத்தான் இருப்பார்கள். ஆனாலும் கூட அந்த புரட்சி அங்கே ஏன் ஏற்பட்டது என்று சொன்னால், அங்கே அந்த அரசாங்கம் எடுத்த ஒரு நடவடிக்கை, அந்த நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டினுடைய இளைஞர்கள் எல்லாம் கொதித்தெழுந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி ஏற்பட்டு எழுச்சி ஏற்பட்டு அரசாங்கத்தையே காலி செய்து விட்டார்கள். அந்த நாட்டுக்கு பேர் என்னங்க? நேபாளம். நேபாளத்தில் நடக்கக்கூடிய சற்று 2-3 நாட்களாக அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. அப்ப ஏன் அந்த மக்கள் புரட்சி ஏற்பட்டது என்று சொன்னால், அந்த நாட்டில் சுமார் ஒரு 3 கோடி மக்கள் தொகையை கொண்ட அந்த நாட்டிலே சுமார் 1.5 கோடி மக்கள் சமூக வலைதளங்களில் ஆர்வம் உடையவர்கள். அந்த சமூக வலைதளங்களை வைத்து சம்பாதிப்பதற்காக வேண்டி ஆபாசங்களையும் அருவருப்பான படங்களையும் விபச்சாரங்களையும் அங்கே தலைவிரித்தாட ஆரம்பித்து விட்டது. இப்ப இதை கட்டுப்படுத்துவதற்காக வேண்டி அரசாங்கம் ஒரு நடவடிக்கை ஏற்படுத்தியது. யாரு பேச்சை கேட்டு அந்த நடவடிக்கை எடுத்தார்களோ தெரியவில்லை. ஏறத்தாழ 32 சமூக வலைதளங்களை அவர்கள் மூடினார்கள்.
வாட்ஸ்அப், பேஸ்புக்கு, ட்விட்டர், எக்ஸ்தலம் போன்ற 32 வலைதளங்களை அந்த அரசு திடீரென்று ஒரே நேரத்தில் மூடியது. அது அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொதிப்பை ஏற்படுத்தி கொடுத்தது. அப்ப நேபாள நாட்டினுடைய மக்கள் தொகை எப்படி தெரியுமா? 3 கோடி மக்கள் தொகையை கொண்ட நேபாளத்தில் சுமார் 1,42,00,000 பேர் 12 வயதில் இருந்து 25 வயதிற்குட்பட்டவர்கள். அப்ப அந்த நாட்டினுள் 48.1% பேர் இளைஞர்கள். அவர்கள் அனைவர்களும் அதிலே தான் மூழ்கி கிடக்குகின்றார்கள். அந்த ஆபாசங்களிலேயே சமூக வலைதளங்களில் அவர்கள் முற்றிலும் முழுவதுமாக அதிலே முடங்கி கிடக்குகின்றார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக அந்த வலைதளங்களை முற்றிலும் ஒரே நாளில் அவர்கள் இழுத்து மூடியதின் காரணமாக ஏற்பட்ட கிளர்ச்சி. அந்த கிளர்ச்சி ஏற்பட்டு அது புரட்சியாக மாறி ஒரு கட்டத்தில் அது ஊழலுக்கு எதிரான புரட்சி என்ற அடிப்படையில் அது உருவெடுத்து இன்றைக்கு நாடே சின்னாபின்னமாகி கிடக்குகின்றது. அருமையானவர்களே, இதுக்கெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நிறைய முன்மாதிரிகள் இருக்கின்றன. சமூகத்தில் ஒரு தீமை நடக்கிறது என்று சொன்னால், ஒரு அக்கிரமம், ஒரு அநியாயம் இருக்கிறது என்று சொன்னால் அதை எப்படி ஒழிப்பது, அந்த தீமையை எப்படி தடுப்பது என்பதற்கு குர்ஆனிலே நிறைய ஏராளமான வரலாறுகள் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட போது அன்றைய காலகட்டம் எப்படி இருந்தது? மதுவிலையும் விபச்சாரத்திலையும் தான் முற்றிலும் முழுவதுமாக அவர்கள் மூழ்கி கிடந்தார்கள். ஆனால் அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அந்த சஹாபா பெருமக்களை எவ்வளவு ஒழுக்கமானவர்களாகவும் அவர்கள் மாற்றி காட்டினார்கள். இப்ப இப்படித்தான் ஒவ்வொரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு முன் உதாரணம். அதை அவர்கள் பின்பற்றி இருக்க வேண்டும். சமூக வலைதளங்களிலே ஆபாசங்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்றது, விபச்சாரங்கள் பெருகி கொண்டு விட்டது. எனவே அதை தடுக்க வேண்டும். நாடு சீரழிந்து கொண்டு இருக்கிறது என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு அந்த தளங்களை அவர்கள் முடக்கியது சரியான நடவடிக்கையாக இருந்தாலும் அதை முடக்குவதில் ஒரு விதமான ஹிக்குமத்தை, நுட்பத்தை அவர்கள் கையாண்டிருக்க வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது அந்த ஆப்களில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப், பேஸ்புக், ட்விட்டர், எக்ஸ்தலம் இவைகள் எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்றொன்றாக அதை லாக் பண்ண முடியுமோ அப்படி சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்திருந்தார் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு மத்தியில் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை என்ன தெரியுமா? அது ஆன்மீகமாக இருந்த, அரசியலாக இருந்தாலும் சரி, விஞ்ஞானமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பொது வாழ்க்கை இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலையும் ஆன்மீகத்தை கலந்தே பெருமானார் அவர்கள் உள்ளே புகுத்தினார்கள். அந்த ஆன்மீகத்தை உள்ளே புகுத்தித்தான் அரசியலையும் ஆன்மீகத்தையும் விஞ்ஞானத்தையும் எல்லாவற்றையும் பெருமானார் அவர்கள் கட்டமைத்து கொடுத்தார்கள். எனவே அது மிக உறுதியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. உண்மையானவர்களே, விசாரத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்லி தந்திருக்கின்றார்கள். விபச்சாரம் தான் அன்றைய காலகட்டத்தில் முதன்மை தவறாக இருந்தது.
மது பழக்கம் தான் அன்றைய காலகட்டத்தில் முதன்மை பழக்கமாக இருந்தது. அது எப்படி மாற்றினார்கள்? சஹாபா பெருமக்கள் முற்றிலும் முழுவதுமாக மதுவை ஒழித்தார்கள். விபச்சாரத்தின் பக்கமே நெருங்காமல் அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார்கள். எப்படி முடிந்தது அவர்களால்? அதற்கு அடிப்படை காரணம் ஆன்மீகத்தோடு அவை எப்படி அந்த தீமையை களைய வேண்டும் என்று அதை உந்துதலோடு அந்த தீமையை களைந்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முதலிலே ஒரு குற்றம் நடைபெறுகிறது என்று சொன்னால், பாவம் நடைபெறுகிறது என்று சொன்னால், அது எங்கிருந்து உருவாகின்றது, அதனுடைய ஆணிவேர் என்ன என்பதை கண்டறிந்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதை தடுப்பதற்கான முயற்சி எடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்தில் பெருகி கிடந்த அந்த விபச்சாரம், ஆபாசத்தின் பக்கம் மக்கள் மூழ்கி கிடந்ததை அதை எப்படி தடுக்க வேண்டும் என்பதில் அவர்கள் முதல் முதலாக அவர்கள் இரண்டு விஷயத்தை செய்தார்கள். முதலாவது, அந்த ஆபாசத்தை தூண்டக்கூடிய காரணிகள் என்ன என்பதை ஒழிப்பது. ஆபாசத்தை தூண்டக்கூடிய காரணங்களில் முதலாவதாக இருப்பது என்னது என்பதை சொன்னால், நம்முடைய மனங்கள், நம்முடைய கண்கள், நம்முடைய கால்கள், நம்முடைய கைகள், இவைகள் தான் ஆபாசத்தின் பக்கம், விபச்சாரத்தின் பக்கம் நம்மளை இழுத்துக் கொண்டுவதற்கு இவைகள் தான் முதன்மை காரணமாக இருக்கும். முதலில் கண் தான் விபச்சாரத்தின் முதல் படி. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். வஅகல்லுல் பஸர், உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். அல்லாஹ் திருமறை குர்ஆன் ஷரீஃபிலே அதை பற்றி சொல்லி காட்டுகின்றான். குல்லில் முஃமினீன யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபது ஃபுரூஜஹும் தாலிக அஸ்கா லஹும். உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். விபச்சாரத்தின் ஆரம்ப கட்டம் என்பது பார்வைதான். ஒரு பெண்ணை நாம் அந்நிய பெண்களை பார்க்கின்ற பொழுது அது யதார்த்தமாக யார் என்ற பார்வையை தவிர அதற்கடுத்த அந்த பெண் எப்படி இருக்கின்றால், அவள் அழகல் என்ன, அவர் நடை என்ன, உடை என்ன என்று நாம் பார்க்க ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு அடுத்த ஸ்டெப்புக்கு நாம் போயிடுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்கள் பார்வையை தாழ்த்துங்கள் என்று சொன்னார். இரண்டாவது அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுவான், வலா தகுப் மா லைஸ லக பிஹி இல்முன் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாய்க கான அன்ஹு மஸ்ஊலா. இன்ன ஸம்அ, உங்களுடைய பார்வை, உங்களுடைய செவிப்புலன், உங்களுடைய பேச்சு வார்த்தை ஒவ்வொன்றும் நாளை மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டு. இப்ப முதலில் நீங்கள் அந்நிய பெண்களை பார்க்காதீர்கள், இது ஒன்று. இரண்டாவது, அங்கே ஆன்மீகத்தை உள்ளே புகுத்துகின்றார்கள். அப்படி நீங்கள் பார்த்தால், ஆபாசமான செய்திகளை நீங்கள் கேட்டால், ஆபாசமான பேச்சுக்களை நீங்கள் பேசினால், இவைகளெல்லாம் நாளை மறுமையில் விசாரணைக்கு வரும்.
இவைகளெல்லாம் நாளை மறுமையில் விசாரணைக்கு வரும் என்ற அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு அடுத்த கட்டமாக சொல்லி காட்டுகின்றான். கண்களை பற்றி அல்லாஹ் குறிப்பாக சொல்லி காட்டுவான். கண்களை பற்றி யஅலமு ஹாயினத்துல் ஐனைனி வமா துக்ஃபி சுதூர், கண்கள் செய்யும் மோசத்தை உள்ளங்கள் மறைத்து வைப்பதை அல்லாஹ் நன்கறிவான். நீங்க எந்த கோணத்தில் உள்ளத்தில் எதை நினைத்து நீ அவளை பார்த்தாய் என்பதை கூட அல்லாஹ் அறிவான். அது சாதாரணமான விஷயம் அல்ல. உன்னுடைய பார்வையை நீ எப்படி செலுத்தினாய், உன்னுடைய கஞ்சாடை என்ன, உன் கண் சிமிட்டுதல் என்ன, உள்ளத்தில் எதை வைத்துக் கொண்டு நீ கஞ்சாடை காட்டினாய், இவைகளெல்லாம் அல்லாஹ் அறிவான். இவைகளை பற்றி நாளை மறுமையிலே உன்னைக்கு விசாரணை உண்டு என்ற அடிப்படையில், ஆக இந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கு உன்னுடைய பார்வையை நீ தாழ்த்து. இது முதல் உத்தரவு. இரண்டாவது, அதிலே ஆன்மீகத்தை புகுத்துகின்றார்கள். அதை மீறி நீ பார்த்தாய் என்று சொன்னால், அதை மீறி அந்நிய பெண்களை நீ பார்த்தால் அது சம்பந்தமாக நாளைக்கு விசாரணைக்கப்பட்டு உனக்கு தண்டனைக்குள்ளாக்கப்படுவாய் என்ற இரண்டாவது செய்தி. அதற்கு அடுத்தபடியாக ஆடை கட்டுப்பாடு. பெண்கள் அணியும் ஆடை. இப்ப நீ விபச்சாரம் செய்யக்கூடாது, பெண்களை ஆபாசமாக பார்க்கக்கூடாது என்று மட்டும் சொல்லிவிட்டால் போதாது. பெண்களும் நல்லொழுக்கம் உடையவர்களாக இருக்க வேண்டும். பெண்கள் அணியக்கூடிய ஆடைகளிலே கட்டுப்பாடை, வகுல்லில் முஃமினீன யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன இல்லா மா லஹர மின்ஹா. இப்ப பெண்கள் எப்படி ஆடை அணிய வேண்டும், அவர்களுடைய உறுப்புகளில் எது வெளியே தெரிய வேண்டும், எவைகளெல்லாம் மறைக்கப்பட வேண்டும் என்பவற்றையெல்லாம் அல்லாஹ் தெளிவாக சொன்னான். அதையும் இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கற்றுக் கொடுத்ததன் அடிப்படையில் நீ இப்படி நடந்து கொள், உன் ஆடையை நீ இப்படி போட்டுக்கோ, இதைத்தான் நீ வெளியே காட்டணும், இதை தவிர வெளியே காட்டக்கூடாது, ஆடை அழகெல்லாம் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இதை அவ கேட்டு நடக்கணும். ரெண்டாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தில் ஆன்மீகத்தை புகுத்துகிறார்கள். அதை மீறி நான் இப்படித்தான் ட்ரெஸ் போடுவேன், நான் போட்டிருக்க ட்ரெஸ் உள்ள இருக்கவெல்லாம் வெளியே தெரியும், நான் இப்படித்தான் கொண்டை போடுவேன், இப்படித்தான் சடை போடுவேன் என்று உன்னுடைய இஷ்டத்திற்கு உன்னுடைய ஆடையை நீ ஆக்கி கொண்டாய் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, அது மாதிரியான பெண்கள் நாளை மறுமையில் சுவர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது. தான் அணிந்திருக்கக்கூடிய ஆடை தன்னுடைய உள்ளுறுப்புகளை வெளிக்காட்டுகின்ற விதத்தில் இருக்கும் என்று சொன்னால், உன்னுடைய மார்பை உன்னுடைய துணியை கொண்டு மறைத்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். மிக தெளிவாக சொல்லுகின்றான். எந்தெந்த உறுப்புகள் வெளியே தெரிய வேண்டும் என்று சொன்னதோடு மட்டுமல்லாது உன்னுடைய மார்பை துணியை கொண்டு மறைத்துக்கொள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஆனால் இன்றைய காலத்து பெண்கள் எல்லாத்தையும் மறைத்தாலும் மார்பை மட்டும் வெளியே காட்டிக் கொண்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்படித்தான் நான் நடப்பேன், ஆனால் ஆண்கள் எங்களை ஆபாசமாக பார்க்கக்கூடாது.
என்று சொன்னால் எப்படி? அதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் அடுத்த கட்டமாக ஆடை கட்டுப்பாடு. இந்த ஆடை கட்டுப்பாட்டை நீங்கள் மீறினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நரகத்தில் தான் செல்ல வேண்டும். சொர்க்கத்திற்கு போக முடியாது என்பது அல்ல. நீ பெண்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய விஷயம், தங்கள் ஆடையை அவர்கள் எப்படி அணிந்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய பெண்கள் கூட பர்தா என்ற பெயரில் புர்கா அணிந்திருக்கின்றார்கள். அவ்வளவு பிட்டா அந்த புர்கா இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா அந்த உடல் அங்க அடையாளங்களை அப்படி அழகாக தெரியக்கூடிய அளவிற்கு பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் புர்காவை அணிகின்ற போது கூட அது மாதிரியான அணிந்திருக்கின்றார்கள். அப்புறம் ஒரு உள்ளுறுப்புனுடைய அவயங்களின் அம்சம், அதனுடைய தோற்றம் வெளியே தெரியும் அளவிற்கு நீ ஆடை அணிந்தீர் என்று சொன்னால் நாளை மறுமையில் சொர்க்கத்தின் வாடையை கூட நீ நுகர முடியாது. சொர்க்கத்தின் வாடையை நுகர முடியாது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். சொர்க்கத்தினுடைய வாடை இங்கெங்கே இருக்கும் என்று சொன்னார். பல மைல் தூர்களுக்கு அப்பால கூட அந்த சொர்க்கத்தின் வாடை இருக்கும். அப்ப அது பக்கத்தில் கூட போக முடியாது என்ற அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார். அதற்கடுத்து அதையும் தாண்டி மூன்றாவதாக சொன்னார்கள், விபச்சாரம் செய்தால் அதற்குண்டான தண்டனையை சொன்னார். தண்டனை என்ன தண்டனை? ஆண்கள் பெண்கள் இருவரும் சேர்ந்து விபச்சாரம் செய்து விட்டார்கள் என்று சொன்னால் அவன் திருமணம் முடிக்காதவனாக இருந்தால் அவனுக்கு கசையடி கொடுங்கள், திருமணம் முடித்தவர்களாக இருந்தால் அவர்களை கல்லால் அடித்துக் கொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா திருக்குர்ஆனில் வசனத்தை இறக்கி வைத்தான். இப்ப விபச்சாரத்தினுடைய ஆணி வேர் என்னவெல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுத்து, இதை செய்யாதே, இப்படி இருக்காதே, அதையும் மீறி இப்படி செய்தால் இன்ன தண்டனை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நெறிமுறைப்படுத்துகின்றார்கள். ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா யஹுல்லுவன்ன ரஜுலு பி இம்ராஅத்தின் ஃபஇன்ன ஷைத்தான சாலிசுஹுமா. இரண்டு பெண், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், அதாவது அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் இருந்தால் மூன்றாவதாக அங்கே ஷைத்தான் இருக்கிறான் என்பதாக சொன்னார். அப்ப எந்த ஒரு அந்நிய பெண்ணையும் அந்நிய ஆணும் தனிப்பட்ட முறையில் தனிமையில் சந்திக்க கூடாது. ஆனால் இன்றைக்கு நாட்டில் எல்லா பக்கமும் அதுதான் மிகுதமாக இருக்குது. அங்கே இருந்துகிட்டதற்கு பிறகு அவங்க அப்படிலாம் நடந்துக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க, நடந்துக்க மாட்டாங்க. 2 நாளைக்கு இருப்பான், 3 நாளைக்கு இருப்பான், 4ஆம் நாளைக்கு வேற வேற பேச்சை கொண்டு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக முன்னேறி அந்த பாதைக்கு போய் விடுவான். இப்போ அல்லாஹ் அந்த நபிகள் நாயகத்தான் சொல்லுகின்றாங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் இருக்குகின்ற பொழுது நாம் மூன்றாவதாக அந்த இடத்துல ஷைத்தான் இருக்கிறான், எப்படியும் அந்த ஷைத்தான் அவர்களை தூண்டி விடுவான் என்பதாக சொன்னார். இன்னொரு ஹதீஸை சொன்னார்கள், ஈயாக்கும், உங்களை நான் எச்சரிக்குகின்றேன், துஹூல அலல் நிசாஇ, பெண்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் செல்லாதீர்கள் என்று சொன்னார். அந்நிய பெண்கள் இருக்கும் இடத்தில் நீங்கள் செல்லாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். இப்போ ஒரு அந்நிய பெண்ணை நாம் சந்திக்க வேண்டும், அவரிடத்தில் சில விஷயங்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், கேட்க வேண்டும் என்ற நிர்பந்தம் கட்டாயம் ஏற்படும் என்று சொன்னால் அந்த பெண்ணுடைய மகரமான ஒரு ஆணை நீ அருகாமையில் வைத்துக் கொண்டுதான் அங்கே சந்திக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு அந்நிய பெண்ணை நாம் பார்க்க வேண்டும் என்ற நிர்பந்தம் ஒரு கட்டாயம் ஏற்படுகின்றது, ஏதாவது ஒரு செய்தி, ஒரு தகவல், ஒரு உதவி என்ற அடிப்படையில். இப்ப அவரை நீ தனிமையில் சந்திக்க கூட அந்த வீட்டினுடைய அந்த பெண்ணுடைய கணவர் அல்லது அவருடைய தந்தை அல்லது அவருடைய சகோதரர், அவருடைய சிற்றா, இது மாதிரி திருமண உறவுக்கு ஹராமான ஆண்கள் அந்த பெண்ணுக்கு மகரமான ஆண்கள் அவர்களோடு இருக்கும் நிலையில் நீ அவரை போய் சந்திக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். அதற்கடுத்து கடைசியாக தண்டனை கொடுப்பதில் எந்த தயவுதாட்சணையும் காட்ட மாட்டார். விபச்சாரம் செய்துவிட்டார் என்று சொன்னால் அதற்குரிய தண்டனையை கொடுத்துதான் ஆக வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த தண்டனையை நிறைவேற்றுவதில் எந்த ஈவு இரக்கமும் காட்டக்கூடாது என்று அல்லாஹ்வே திருமறையிலே சொல்லி காட்டுவான். அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதின் மின்ஹுமா மியத்த ஜல்தா. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் விபச்சாரம் செய்து விட்டார் என்று சொன்னால் அவர்களுக்கு 100 கசையடியை கொடுங்கள். அந்த கசையடி எப்படி தருமா கொடுக்க வேண்டும்? வலா தஅخذுக்கும் பிஹிமா ரஉஃபத்துன் ஃபீ தீனில்லாஹி இன் குன்தும் துமினூன. 4 பேர் பார்க்கிற இடத்துல வச்சு கொடுங்கன்னு சொல்றான் அல்லாஹ். இப்ப 100 கசையடி என்பது திருமணம் ஆகாத நிலையில் விபச்சாரம் செய்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு வழக்கு வருகின்றது. ஒரு கிராமவாசி வருகின்றார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய மகன் இவருடைய தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவருடைய மனைவியோடு என்னுடைய மகன் விபச்சாரம் செய்து விட்டான். ஆனால் அதற்கு பகரமாக வேண்டி நான் 100 ஆடுகளும் ஒரு அடிமையும் அவருக்கு நான் கொடுத்து அந்த குற்றத்திலிருந்து அவனை நான் நீக்குகிறேன் என்று சொன்னேன். சிலர் சொன்னார்கள், இல்லை, உன்னுடைய மகனை கல்லால் அடித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள். இதில் எதன் நியாயம்? அல்லாஹ் கொடுத்த தீர்ப்பை கொண்டு நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் என்பதாக சொன்னார். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீ கொடுத்த அந்த 100 ஆடையும் அடிமையும் திரும்ப வாங்கிக்கோ, இதுக்கு பகரம் அது அல்ல, உடைய மகனுக்கு 100 கசையடி கொடுங்கள் என்று சொல்லிவிட்டு அவருடைய மகனுக்கு 100 கசையடி கொடுக்க சொன்னார்கள். அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணிடத்திலே சென்று நீங்கள் அவரை விசாரியுங்கள், உங்களுக்கு மத்தியிலே விபச்சாரம் ஏற்பட்டதா என்று கேளுங்கள். அவள் ஒப்புக்கொண்டு அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டால் அந்த பெண்ணை கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார். ஏனென்று சொன்னால் அவள் திருமணம் ஆனவள், இவன் திருமணம் ஆகாதவன். அப்ப தண்டனை எப்படி அல்லாஹ் சொல்லி இருக்கின்றானோ அந்த தண்டனையை நிறைவேற்றுவதில் எந்த விதமான தயவுதாட்சணையும் காட்டாமல் ஊர் மக்களுக்கு மத்தியிலே 4 பேர் பார்க்கும் விதத்தில் அந்த தண்டனை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டு. ஒரு தீமை தலைவிரித்தாடுகிறது என்று சொன்னால் அதை தடுப்பதற்கு என்ன வழி, அதை எப்படி தடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டு. இப்போ மது ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது, மது பழக்கம் அதிகமாக இருந்தது. அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு அந்த மது பழக்கத்தை அவர்களிடத்திலிருந்து நீக்குவதற்காக வேண்டி கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அதை நீக்கப்பட்டது. ஆரம்பத்திலே நீங்கள் தொழுகைக்கு வருகின்ற போது மது அருந்தாதீர்கள் என்று முதல் கட்டமாக மது என்பது அது ஷைத்தானுடைய இது, எனவே நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் தொழுகைக்கு வருகின்ற பொழுது மது அருந்தாதீர்கள், மற்ற நேரத்தில் நீங்க குடிச்சு கொடுங்க அப்படின்னு. இப்ப தொழுகைக்கு 5 நேர தொழுகை, எந்த நேரத்தில் அது போதை தெளிந்து எப்போ அது அப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தப்பட்டு கடைசியாக மது அது நீங்கள் முற்றிலும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டது என்று சொல்லும். ஒரு தீமையை தடுக்கக்கூடிய விதம் அப்படி. இதைத்தான் நாம் ஆரம்பத்திலே சொன்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நமக்கு ஒரு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். அதை தவிர்த்து ஒரு மாற்று வழியை நாம் ஏற்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக நாம் தோல்வியிலே தான் முடிவோம். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ தஆலா நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வை முற்றிலும் பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஸ்லிம்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.